என் செல்ல குழந்தையே, இன்று ஏகாதசினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் என் பிள்ளைக்கு வெற்றி செய்தியினை கொண்டு உன் அம்மா நான் ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் குழந்தைக்கு இன்று நான் தரப்போகின்ற வெற்றி வரங்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று இந்த இருந்த எத்தனையோ விஷயங்கள் பல சூழ்ச்சியினால் தடைபட்டு நின்றுவிட்டது. எத்தனையோ பேரின் எண்ணங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் ஈடேறிவிட்டது என்பது உண்மை அல்லவா? இனிமேல் இவர்களுடைய சூழ்ச்சிகள் எல்லாம் நீங்கி உன் வாழ்க்கை உனக்கான முழுமையான வெற்றியினை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்க போவதை நீயே கண்கூடாக காணத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த வெற்றி விடியலில் உனக்கான வாக்கினை உன் வராகி அம்மா நான் தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டு உனக்கான இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். என் பிள்ளை, நீ இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது உன்னுடைய மனதிற்கான முழுமையான ஓய்வினை கொடுத்து விட வேண்டும் என்று நீ நினைத்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய உடலிற்குத்தான் இவ்வளவு ஓய்வு இன்று தேவையே தவிர உன்னுடைய மனதிற்கான ஓய்வை நீ எடுத்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு செயலை செய்வதற்கான உத்வேகமும் நம்பிக்கையும் என் பிள்ளை அதற்கு தான் இருக்கின்றது. அதை விட்டு விட்டால், அதை ஓய்வெடுக்க விட்டு விட்டால் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போய்விடும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய உடலுக்கு தேவையான எல்லா ஓய்வினையும் நீ இன்று எடுத்துக்கொண்டு உன்னுடைய மனது சுறுசுறுப்பாக இன்று பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். என் தங்கமே, இன்று ஏகாதசி என்பதனால் நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய மனதிற்குள் திருப்தி ஏற்படுத்தும் வகையில்தான் நீ தெய்வங்களை வணங்கி, குறிப்பாக ஏகாதசியில் இன்று பெருமாளை வணங்கி நீ அவருடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். ஒவ்வொரு விடியலும் ஏதோ ஒரு மிகப்பெரிய சவாலாதான் இருந்து கொண்டிருக்கின்றது. அம்மா, இன்று ஞாயிற்றுக்கிழமை விடியல் அல்லவா? என் பிள்ளையே, இந்த விடியலானது எனக்கு நிம்மதியை கொடுக்க கூடாதா என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அதே நிம்மதியினை உனக்கு நான் நிரந்தரமாக கொடுக்க வேண்டும் அல்லவா? கொடுக்கத்தான் இத்தனை முயற்சிகளையும் தினம் தினம் செய்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, என்பதையும் நீ புரிந்து கொண்டு உனக்குள் நான் விதைத்த நினைப்பது எல்லாம் நேர்மறையான சிந்தனைகள். உனக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்று நீ மனதார நினைத்து விட்டால் பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, என்றும் இதுதான் வேண்டும் என்று என் பிள்ளை நீ உன்னுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். மாறாக கிடைத்தால் பார்ப்போம், இல்லை என்றால் விட்டு விலகி செல்வோம் என்று இருக்கக்கூடாது. எதன் மீது என் குழந்தை ஆசைப்படுகிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய எதிர்பார்ப்புகள் மாற வேண்டும். என் தங்கமே, உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் இப்போது ஒரு உயிரின் மீதுதான் ஆசைப்படுகின்றாய். ஒரு உயிராக இருக்கின்றவர் ஆனால் ஒரு விஷயத்தில் மனதிற்குள் தெளிவாக இருக்கின்றார். என்ன தெரியுமா என் பிள்ளையே, இவர்கள் நமக்கு கிடைத்தால் சந்தோஷம் இல்லை என்றால் இவர்களுக்காக நீ வருத்தப்பட்டு வாழ்க்கை முழுவதையும் வீணாக்கி விடக்கூடாது என்பதில் இப்போதெல்லாம் பலர் தெளிவாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் அம்மாவினுடைய மனதிலிருந்து சொல்ல போகின்ற உண்மை என்ன தெரியுமா? இவர்களால் தான் தம்முடைய உயிர் என்று ஒருவர் மீது ஆசைப்பட்டு விட்டால் அவர்களை வாழ்க்கையில் அடைந்தவரை உனக்கான தகுதி என்னவோ அதை வளர்த்து கொண்டு அதனை அடைந்து உன்னுடைய லட்சியத்தை நீ தொட வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் தன்னை நீ நம்பியவர்களை ஏமாற்றி விடக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரெல்லாம் உனக்கான விஷயங்களை செய்ய நினைக்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. ஆரம்ப காலத்தில் நமக்காக இவர்களை நீ தொலைத்து விட்டு இப்போது நமக்கு யாரும் இல்லை என்று ஆறுதல் சொல்வதற்கூட யாரும் இல்லை என்று நீ அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். எந்த விதத்திலும் இது நியாயம் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எல்லாருடைய எண்ணங்களும் ஒன்று போலதான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஒருவருக்கொருவர் ஒரு விதமான சூழ்நிலைகள், அவரவர் சூழ்நிலைக்கேற்ப அவரவர் ஒவ்வொரு விதமான விருப்பங்களும் மாறப்படும். தமக்கு என்ன வேண்டும் என்று சில நேரங்களில் முடிவெடுப்பதில் கூட சில தாமதங்களும் சில திணறல்களும் ஏற்படும். ஆனால் கிடைத்ததை வைத்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்கின்ற சிலருடைய எண்ணங்கள் கூட அவர்களின் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்த்துவிடும். என் பிள்ளையே, கிடைத்ததை வைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைப்பது எந்த நிலை என்று தெரியுமா?
தாம் எதன் மீது ஆசைப்படாமல் இருக்கின்ற அந்த நிலை, ஒருவரின் மீது ஆசைப்பட்டு அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை கூறிவிட்டு எப்போதும் என் பிள்ளை நீ அவர்களுக்காகத்தான் இருப்பதாக வாக்குறுதி அளித்துவிட்டு அதன் பிறகு ஒன்றும் இல்லாதது போல நடந்து கொள்வது, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனையை ஒரு நாள் பெற்று கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. ஆசைகள் எல்லோருக்கும் இருப்பது போல, எல்லோர் மனதிலும் ஏக்கங்களும் ஆசைகளும் இருப்பது போல ஒளிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. உனக்கு ஒருவரின் மீது ஆசை இருக்கிறது என்றால் என் பிள்ளை, அவர்கள் உன்னை விட்டு விலகி சென்றால் நிச்சயமாக அதனால் உனக்கு எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லை. நீ அவர்களை விட்டு விலகி வந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொதுவாக ஒரு விஷயத்தை இன்று தெளிவாக புரிந்து கொள். நீ மற்ற நேரங்களில் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகலாம், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வேண்டுமானாலும் எதிர்கொள்ளலாம். ஆனால் உண்மையில் என் பிள்ளை, நீ தெய்வத்தினுடைய அன்பினை பெற்றிருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் போய் மட்டும் பேசிவிட்டாலே கூடாது. ஏனென்றால் உன்னுடைய வார்த்தைகள் இந்த தாயானவள் என்னுடைய வார்த்தைகள் தான். என் குழந்தையே, உன்னை இயங்கிக் கொண்டிருக்கிறேன். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நம்மை தெய்வம் கவனித்து கொண்டிருக்கின்றது, தம்மோடு பயணித்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். நீ செய்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று கிடைத்தே தீரும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பையும் ஆசிகளையும் பெற்றுவிட நினைத்தால் மட்டும்தான் போதாது, தெய்வத்திற்கு பிடித்த பிள்ளைகளாக வாழ வேண்டும். என் பிள்ளையே, நான் இன்று உன் வாழ்க்கையில் வந்தது நீ செய்த புண்ணியம் என்று நினைக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக அது உண்மைதான். ஏனென்றால் என் பிள்ளை செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் கவனத்தில் வைத்து கொண்டுதான் நீ என்னிடத்தில் மனமுருகி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அதை கேட்பதை ஏதேனும் ஒரு சிறு நல்ல நாளில் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அதனால் தான் உன் அம்மா கைகளில் தருவதை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு உனக்கான வெற்றியின் அடையாளத்தையும் புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக உனக்கானவற்றை எல்லாம் உன்னிடத்தில் தேடி தேடி கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ மட்டும் உன்னுடைய வேலைகள் என்னவோ அதில் எப்போதும் உன்னுடைய கவனங்களை சிறப்பாக செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் சரியாக ஈடுபடுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்காக உன்னால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு நீ செய்து கொண்டே இரு. வெற்றி என்ற ஒன்று மட்டுமே தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. அதையும் நான் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் என் பிள்ளைக்கு அதோடு மனதிற்குள் தெளிவு வந்துவிடும். தேவையில்லாத எந்த சிந்தனைகளும் உன்னுடைய மனது செல்லாது என் பிள்ளையே. அதனால்தான் இந்த நாளானது உனக்கான விஷயங்களை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வெற்றி நாள் என்பதை புரிந்து கொண்டு இந்த நாளில் நல்லபடியாக இந்த நாள் உனக்கானதை பெறுவதற்கு முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நிச்சயம் என் பிள்ளைக்கு எல்லாம் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போது முழு மனதோடு உண்டு.